அஸ்வ கொடியை கொண்ட அசுரர்களின் குருவாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கு வணக்கங்க. ஓம் அஸ்வதாயாக வித்மகே தனுர் அஷ்டாய தீமகே தன்னோ சுக்ர பிரசோதயாத். என்னம்மா ஏதோ புரியாத பாஷையில் உளறிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைங்க, சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரம் இதுதான். அதாவது அஸ்வ கொடியை கொண்ட அசுரர்களின் குருவே எங்களுக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் சுப பலன்களை கொடுங்க. வெள்ளி என்னும் சுக்கிர வேந்தனே எங்களுக்கு எல்லா காலத்திலையும் வரங்களை தந்து வாழ வைப்பாங்க அப்படின்னு உங்களுக்காக நான் அந்த சுக்கிர பகவானை வேண்டிக்கிட்டேங்க. அப்படி என்னமா எங்களோட அதிபதி பெருசாக நீ வேண்ட அளவுக்கு நல்லவரா, அப்படி அதிபதியை வச்சுக்கிட்டு எங்களுக்கு என்னதான் பிரயோஜனம்? இது நாள் வரைக்கும் சொல்கிறாங்க எல்லாருமே, ஒருத்தன் நல்லா இருக்கானா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருப்பான், குரு நல்லா இருப்பான் அப்படிங்கிறத. ஆனால் எங்களுக்கு எடுத்துக்கிட்டாக்க ஒன்பது நவக்கிரகமும் ஒன்பது விதமாக எங்களுக்கு பிரச்சனை இல்லை கொடுக்குது. யாருமே எங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு கொஞ்சம் கூட யோசிக்கலையேம்மா. இதுதான் இப்போ ரிஷபத்தோட வாழ்க்கை நிலை. ஏன்னா சரியான கடன் பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல், எல்லார்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கப்பட்ட ஒரு ஆளாக ரிஷபம் வந்து கஷ்டத்தில் இருக்கீங்க இல்லையா? இப்படிப்பட்ட நிலையில் அது பொதுவாகவே நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னென்னா சனி பெயர்ச்சி விடுப்பா, சனி பெயர்ச்சி இல்லைனா கூட குரு பார்வை நல்லா இருந்தாவே போதும், நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சுக்க முடியும், பாதுகாப்பாக இருந்துக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ரிஷப ராசியோட வாழ்க்கையில் இந்த குரு தாங்க உங்களை பாதுகாத்து நிற்க போகிறாரு. இது நாள் வரைக்கும் அவரால் எதையுமே பண்ண முடியல. ஏன்னா சுப கிரகம்னு பெயர் எடுத்த இவரால் நல்லது மட்டும் செய்ய முடியும், ஆனால் கெட்டதை தடுக்க முடியாது. இது நாள் வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு கையை காட்டி போட்ட நிலையில தான் இருந்தார், இருந்தும் இல்லாத மாதிரி தான். ஆனால் இப்போ அவரோட கை அவிழ்க்கப்பட்டிருக்கு. ஸோ ரிஷபத்திற்கு இவரால் ஒரு நல்லது நடக்குங்க. என்னம்மா சொல்கிற, ஒரு நல்லதாகிய வாழ்க்கையில் ஓராயிரம் பிரச்சனை இருக்கே, அதுக்கு அவர் அதை செய்யாமல் இருக்க சொல்லு, அதை பண்ண சொல்லு அப்படின்னு அதுக்கு போக சொல்லு. ரொம்ப வருத்தமாக இருக்குல்ல ரிஷபராசிக்காரங்களே, யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியல, எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. இப்போ தலைப்பை கூட பார்த்துருப்பீங்க, எச்சரிக்கை, உங்களை அடையாளம் இல்லாமல் அழிக்க பார்க்குறாங்க சொந்த பந்தங்கள். ரிஷபராசிக்காரர்களே எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் கண்டிப்பாக இனி நடக்குங்க.
ஆல்ரெடி சொந்த பந்தங்கள்லாம் எங்களை வந்து ஒழிச்சு கட்டிட்டாங்க, இதில் செய்யறதுக்கு வேற என்ன இருக்குது, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, அதுக்கும் உழை வைக்க ரெடியாக இருக்காங்களே. ஆனால் கெட்டது செய்கிறவங்க நல்லா இருந்துட்டா நல்லது செய்யக்கூடிய நம்மெல்லாம் என்ன அவங்களுக்கு பலிக்கெடாவா? அப்படி நம்ம வாழக்கூடாது, இல்லை அதுக்கு வழிகாட்டுறது தான் குரு இந்த பதிவை அனுப்பிச்சிருக்கான்னு இப்போ நீங்கள் வச்சுக்கோங்க. பொதுவாகவே எல்லாரும் சொல்கிறது, நீ பேசுகிறது கேட்க மட்டும் நல்லா இருக்குமா, வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமுமே நடக்கலை, இந்த நம்பிக்கை இல்லாமல் மட்டும் நீங்கள் பேசாதீங்க, என்ன இருக்குமோ அதை நம்பிக்கையோடு பேசுகிறேங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். அதாவது நடக்கிறதுங்கிறது இவ்வளவு ஆணித்தரமாக நம்புறீங்க, கண்டிப்பாக நடக்குங்க, என் வாழ்க்கை மாறும். சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்குவோம். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு சாதகமாக வரக்கூடியவர். அடுத்ததாக உங்களோட அதிபதி சுக்கிர பகவான், அவரோட நிலை சரியாக இருந்துட்டா போதுங்க, மற்ற கிரகங்களோட பாதிப்பு இல்லாமல் நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஸோ அவரோட அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் வீக்காக இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த மாதிரி பாதிப்புகள் தொடர்ந்து வரும். ஸோ அவரை பலப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே சரியில்லாத மட்டும்தான் ரிஷபத்தோட காரணம்னு சொல்ல முடியுமா உங்களால்? கிடையவே கிடையாதுங்க. தேடி வந்தவங்களுக்கு ஆதரவு, கரம் நீட்டி அவர்களை வாழ வைக்கும் வள்ளல்கள் ரிஷபராசிக்காரங்க. தேடி வந்தவங்க யாரு? நல்லவங்களா? சொந்த பந்தங்கள் நல்லவங்களா? கூட பிறந்தவங்க நல்லவங்களா? யாரையாவது ஒருத்தவங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? கடைசி வரைக்கும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நினைப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? சுயநலம் இல்லாதவங்கன்னு சொல்ல முடியுமா? இப்படி பச்சோந்திகள் எல்லாத்துக்குமே ஆதரவு கரம் நீட்டி உங்களுடைய அன்பை வாரி வழங்கி உங்களோட சொத்து பத்துக்களை தூக்கி கொடுத்து உழைப்பை தூக்கி கொடுத்து ஓடி ஓடி எல்லாம் பண்ணி இன்னைக்கு கெட்டு போய் நீங்கள் நிற்கிறீங்க. இது வந்து உங்களோட பிறவி குணம். இப்படி இருந்துமே போதும், கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்போம், யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் பண்ணி இன்னைக்கு எத்தனை கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவன் இன்னைக்கு வந்துட்டு உங்களை வேக்கான பேசுகிறான். அவன் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இளக்காரமாக பேசுகிறேன். அடப்பாவி, உன்னால தான் அந்த கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்க, உன்னை யாருப்பா அதை பண்ண சொன்னா, உன்னை யாருமா அதை பண்ண சொன்னா, இப்படி எல்லாம் கூட பகட்டாக பேசுவாங்க. இதுதான் உண்மை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்படி கஷ்டங்களோடையும் கவலைகளோடையும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களையும் துக்கங்கள் தொண்டை அடைக்க உசுரை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்மளும் மீண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வலம் வரக்கூடிய ரிஷபத்துக்கு அந்த நம்பிக்கைக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் குரு பகவான் உங்களுக்கு துணையாவாருங்க. எப்படின்னா இதுவரைக்கும் ஜென்ம குருவாக இருந்துட்டு இருந்த இந்த குரு பகவான் சகல வகையிலுமே பிரச்சனைகள் தடங்கல்கள் வந்துட்டே இருந்திருக்கும். இந்த குரு பகவான் வேடிக்கை தான் பார்த்துருப்பாரு. இப்போ இவர் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ இவரால் நிம்மதி பிறக்கும், தடைகள் விலகும். இதுவரையில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி நீங்கள் சொல்கிற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வீட்லேயும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரிங்க. அதுவும் வீட்டில் எல்லாம் உங்களுடைய ஆலோசனை ஒரு பொருட்டாவே மதிக்காத நிலையில் இருந்த இது நாள் வரைக்கும் நீங்கள் இருந்திருப்பீங்க. இனி வந்து உங்களுக்கு அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க. அதே மாதிரி முயற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜான் ஏறுனா ஒரு முழம் சறுக்கி இருக்கும். இந்த கதை தான் ரிஷபத்தோட வாழ்க்கையே. பாருங்களேன், ரிஷபத்தை பற்றி பேசுகிறப்போ நமக்கே தொண்டை அடிக்குது, அவ்வளவு கஷ்டம் போலயே. இனி அந்த அவல நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. எல்லா அவல நிலைகளும் மாறப்போகுது. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடுது. எல்லாத்துக்கும் மேலே பண கஷ்டம், படாத பாடுபடுறீங்க. அந்த பணப்புழக்கம் நல்லா இருக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்க போகுது. வியாபாரம் உத்தியோகம் சகலத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உறவுக்காரர்கள் எல்லாரும் தேடி வருவாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துடக்கூடாது இல்லையா? அடடா இவனா இவளா பட்டு போன மரம்னு நினச்சி கொஞ்சம் தொழில் விற்றவனா கொஞ்சம் தொழில் விற்றவனா போய் கிள்ளி போட்டுட்டு வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட துளிர்க்க விடாத அளவுக்கு ஒரு சில வஞ்சகம் பிடிச்ச உறவுக்காரங்க தேடி வருவாங்க. உஷாராக இருங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து கூட போகுது. புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய பதவிகள் உங்களை தேடிட்டு வரும். மக்கள் மத்தியில் ஆதரவு பெறும். மேலிடத்துல உங்களுக்கு ஆலோசனைகளை கேட்டு சில விஷயங்களை செய்வாங்க. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தம், வாயு கோளாறு இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே நீங்கி தேக ஆரோக்கியம் கூடுங்க. வங்கியில் ஆழமான கடன் வச்சுருந்தா இந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி பேங்க்ல எல்லாம் கடன் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரக நகை நட்டுக்களை மீட்டெடுக்க போகிறீங்க. பேச்சில் வந்து ஒரு முதிர்ச்சி தெரிய போகுது. கூட பிறந்தவன்கிட்ட உங்களுக்கு இருந்த உரசல் போக்கு நீங்குதுங்க. ஏன்னா குரு பகவானோட பார்வைங்கிறது உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களை எதிர்த்தவங்க அடங்கி போவாங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அடகு நகைகளை மீட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வதந்தி வீண் பழிகளில் இருந்து இப்போ விடுபட போகிறீங்க. அதாவது இது நாள் வரைக்கும் செய்யாத தப்புக்களை நீங்கள் அசிங்கப்பட்டிருப்பீங்க.
அவமானப்பட்டிருப்பீங்க. டேய் நான்லாம் ஒன்றுமே பண்ணலடா அப்படின்னு சொன்னால் கூட அது நம்ம ரிஷபம் இது வரைக்கும் உண்மையை பேசினா கூட ஒரு நாயும் கேட்டிருக்காது. என்னம்மா தப்பாக பேசுகிற, ஏன் ரிஷபத்துக்கு அந்த அளவுக்கு நிறைய பேர் அப்படி தான் பண்ணியிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் உங்களால் மறுக்க முடியுமா? உங்களோட ஆதங்கத்தை தாங்க நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் மட்டும் வருது, ஆனால் யாரால் வருதுன்னு தெரியல. அப்படி மறைமுக எதிரிகளாக இருந்து உங்களுக்கு வேலை பார்த்தாங்க. உங்களை ஒழிக்கிறதுக்கு அவங்கள கண்டுபிடிச்சிருவீங்க, ஒதுக்கியும் நீங்கள் வச்சிருவீங்க. மருத்துவ செலவுகள்லாம் குறையுதுங்க. இதோட குரு பகவான் எட்டாம் வீட்டையும் பார்க்குறாரு. எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திட்டமிட்டபடி வெளிநாட்டுக்கு பயணங்கள் கூடி வரும், வீசா கிடைக்கும். அடுத்தது பத்தாம் வீட்டையும் பார்க்குறாரு. கௌரவ பதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். பிரபலங்களோட நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்குங்க. ஆக மொத்தமாக இந்த குரு பெயர்ச்சினால ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன். என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்மளோட அப்பன் முருகனை ஒரு தடவை வேண்டிக்கலாம். முருகா போற்றி அப்படின்னு உங்கள் மனசார ஒரு தடவை எல்லாரும் நினச்சிக்கோங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில முக்கியமான பெயர்ச்சி பலன் வந்து நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சிகள், அதாவது ராகு கேது பெயர்ச்சிங்க. ராகு போல் யாரோ கொடுக்க மாட்டார், கேது போல் யாரோ கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார், இப்படி தாங்க சொல்லணும். ராகு கேதை இவரை கண்டு யாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு கிரகம்தான் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து மூணாம் பாவத்துக்கு வர்றாரு. யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாருங்க. கால புருஷனுக்கு பதினொன்னாவது வீட்டில் லாபஸ்தானத்தில் குடும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம்னா பார்த்துக்கோங்களேன். கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வராரு. கரெக்டாக பாருங்க, பதினெட்டு மாதம் பதினெட்டு மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இந்த ராகு கேது அதிகமாக இருக்குங்க.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க மேலே ஒரு பயனே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த பெயர்ச்சி. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போது ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டை சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, சூப்பரான ராசினா ரிஷபராசி தாங்க. எப்பவுமே உங்கள் குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துட்டு ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு பயங்கரமான ஒரு கற்பனை கற்பனையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா உங்ககிட்ட தாங்க இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கற்பனைவாதிகள், நிறைய கவலைகளை விரும்பக்கூடிய நபர்கள், நிறைய கலைகளில் விரும்பக்கூடிய நபர்கள். என்ன சொல்லணும்னா நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள். யார் இந்த ரிஷபராசிக்காரங்க? ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையோட கேரக்டருமாவே மாறி அந்த வேலையை முடிக்கக்கூடிய பயங்கரமான மைண்ட் பவர் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசிக்காரங்க உங்ககிட்ட தாங்க இருக்குது. உணவு பிரியர், நல்லா ரசித்து ரசனையாக சமைப்பீங்க. கமிஷன் ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், டீச்சிங் லைனில் பெரிய ஆளாக இருக்கிறது, பேங்க்கில் வேலை பார்க்குறது, ஒரு பொறுமையான வேலையை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதுதாங்க ரிஷபம். ரிஷபங்கிறது ஒரு பெரிய ராசிங்க, உழைக்கக்கூடிய ராசிக்காரங்க. நீங்கள் உழைப்பை மட்டும்தான் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ரொம்ப நாகரிகமான குணம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா நீட்டாக நல்லா பர்சனாலிட்டியாக போவீங்க. ரொம்ப நாகரிகமாக இருக்கணும், ஜென்டில்மேனாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் உங்ககிட்ட நிறைய இருக்கும். எப்படி மாயாஜால ராஜயோகத்தை கொடுக்க போகுது? அதுதாங்க. அது என்னங்க மாயாஜால ராஜயோகம்? ஏன்னா இந்த கிரகத்தை நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற ஏழு கிரகத்தை நீங்கள் பார்க்கலாம், எப்படியோ பார்த்துடலாம். ஆனால் ராகு கேதை பார்க்கவே முடியாது. ராகு அப்படிங்கிறது பாருங்க நிழல் கிரகம். நம்மோட உருவத்தில் நிழல் இருக்குது பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட கிரகம் தான் சூரியனே விழுங்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குங்க. அதனால ஒரு மனிதனை அப்படியே அந்த மனித மாதிரியே ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய சக்தி இந்த ராகு கிட்ட இருக்கு. ஒரு மனுஷனுக்கு ராகு மட்டும் பலமாக இருந்துச்சுங்களா வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் பயங்கரமாக த சாதிச்சிருவார். என்ன பிரம்மாண்டம்! ராகுங்கிறது பிரம்மாண்டம். வெளிநாட்டவர், வெளியூர் எல்லாமே வந்துட்டு ராகு தாங்க. நம்மோட தாத்தாவை, அப்பாவுடைய தாத்தாவை காட்டக்கூடிய ராகு சொல்லுவாங்கள்ல, தாத்தா உனக்கு சொத்து இருக்குப்பா, உனக்கு என்னப்பா, என்ன காவல்? அப்பா ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ராகு நல்லா இருப்பாருங்க. தாத்தா சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருப்பாரு, அதை அனுபவிக்க அவர் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை எடுக்கக்கூடிய விஷயம், அந்த நிறைய பேர் இந்த விஷயம் சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் விழுறாங்க பாருங்க. இந்த உரக்கடை வச்சுருக்கவங்க, மருந்து பொருள் வியாபாரம் பண்ணுறது, மருத்துவத்தில் பெரிய ஆளாக இருக்கிறது, சிறைச்சாலையில் வேலை பார்க்கறது, இது எல்லாமே பாருங்கள் இந்த ராகு பகவான் வருவார். கேதுங்கிறது என்ன? ஆன்மீக முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள், இதெல்லாம் வந்து கேது பகவான். கேது பகவான் வந்தால் தன்னை மறந்து ஒரு இடத்துக்கு போகிறது, இதுதான் கேது பகவானினோட அமைப்புகள். நிறைய பேர் பாருங்கள் இந்த ராகுவோட ஆதிக்கத்தில் அந்த மட்டன் ஸ்டால் வச்சுருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பாருங்கள், வெளிநாட்டு நபர்கள், இந்த ஊழல் ராகு சொல்கிறாங்கல்ல, அரசியல் அரசாங்கம், ராகு பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ராகு கேது பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி ராகு உங்களுக்கு இங்கே இருந்தார். உங்களோட அஞ்சாம் பாவத்தில் கேது இருந்துச்சு, பதினொன்றாம் பாவத்தில் பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்தார். குருவோட வீட்டில் இந்த குரு உங்களுக்கு வக்கரமாக இருந்தார். ஒரு மூணு நாலு மாதம் போட்டு படுத்தி எடுத்துட்டாருங்க. படாத பாடுபட்டுட்டீங்க. ஏன்னா ஜென்ம குருவாக இருந்தாரா ரிஷபராசியில். இங்கே இந்த சைடு ராகு, அதாவது ராகு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தார். குருவோட வீட்டில் எல்லாத்தையும் ஏமாத்திட்டாரு. ராகு ஏதோ ஒரு காசு வர மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு, நல்லா பார்த்து ரிஷப ராசிக்காரங்க ஏதோ பணம் வர மாதிரி வந்திருக்கும், பணம் வந்த மாதிரி போயிருக்கும். எனக்கு எல்லாமே வருதுங்க, எல்லாமே நடக்குது, கடைசியில் ஏமாந்துடுறேன். எத்தனை பேர் ரிஷபராசியை கேளுங்களேன், ஆமான்னு தான் சொல்லுவாங்க. பெருங்கூட பணம் வந்து இன்கம், லாபம் வந்து வருமானத்தில் ஏமாற்றத்தை பார்த்துருப்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, காசு பணத்தில் ஏமாற்றத்தை பார்த்துருப்பாரு. இவருக்கு உடலில் பாருங்கள், காலில் பிரச்சனை, இல்லை மூத்த சகோதரர்கிட்ட ஒரு மன வருத்தமோ, இல்லை குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ கண்டிப்பாக பண்ணியிருப்பார். கேட்டு பாருங்கள், ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, இதையும் சொல்லுவார். யார்? ரிஷபராசிக்காரங்க தான். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல இந்த கோர்ட்டு கேஸு ஓடிக்கிட்டு இருக்கும். எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என்னன்னே தெரியல, லைஃப்பில் எதுவுமே நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல, எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதுக்கு கீழே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் பண்ணுறது, காரணமே தெரியல அப்படின்னு ஏன் அப்படின்னு பார்த்துட்டே இருப்பீங்க. அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருக்கேன். எனக்கு வந்து ஸ்டைலான ஒரு மைண்ட் செட், என் மனசு வந்து என் மனசை நான் என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கே தெரியல, ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கேன், ஒரு தடுமாற்றத்தில் தாறுமாறாக கரெக்டாக முடிவெடுத்து ஒரு விஷயத்தில் இறங்க முடியல. எத்தனை பேர் ரிஷபராசியை கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வேலை நிரந்தரமாக கிடைக்கல, கடந்த மூணு மாதமாக ரொம்ப கஷ்டப்படுறேன், ஜனவரியிலேருந்தே கஷ்டம்தான் பட்டுட்ருக்கேன், வேலை போயிருச்சு, எங்கெங்க வேலை போயிருச்சு? கண்டிப்பாக கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோர்ட்டா, கேஸா, வேலையில் பிரச்சனையா? ஏன்னா இந்த சுக்கிரன் வக்ரன், புதனோ வக்ரம், பொருளாதார வருமானம் வக்ரகதி ஆகிப்போச்சு, குடும்பத்தில் இன்கம் வக்ரமாகி போச்சு, பேச்சால் மாட்டிக்கிட்டேன், நல்ல பேச்சை மாட்டிக்கிட்டேன், ஒரு இடத்துல கொடுத்துட்டேன், அந்த பணத்தை என்னால் வாங்க முடியல, எனக்கு வீடு மூலியமாக காசு வருமா, இல்லை இடம் மூலியமாக காசு வருமா, அந்த கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் எனக்கு இழுத்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது இப்போ நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிற கேள்விகளில் இருப்பாங்க. ஏன்னா தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு பாதிப்பை பார்த்துருப்பாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, ரிஷப ராசிக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் தசாபுத்தி சரி இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயம் இங்கே மாறாது. படிப்பு கல்வியில் தடை இருக்கும், குடும்பத்தில் ஒரு குழப்பம் இருக்கும், நண்பர்கள்கிட்ட கூட்டாளிகள் கிட்ட எல்லாம் பிரச்சனை இருக்கும். செவ்வாய் நீசத்தில் உட்காந்துருக்காரு, படுத்துட்டாருன்னா படுத்தலையா கேளுங்க, எனக்கு நண்பன் வந்து முதுகில் குத்திட்டான், பழக்க வழக்கம் குத்தி நம்ம நண்பர்கள்கிட்ட பொதுமக்கள் கிட்ட எல்லாத்துக்கிட்டேயும் கெட்ட பேர், எனக்கு என்னன்னே தெரியல அப்படிம்பாங்க. கணவன் நல்லா பேசிகிட்டு இருக்க ஒரு மூணு நாலு மாதமாக எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மண்டை குழப்பமாக இருக்குது அப்படிம்பாங்க. இது எல்லாமே இருந்துச்சு, இது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு பாருங்கள் பத்தாம் இடத்துல வராரு. பத்தில் ராகு வந்தால் பத்தில் பாவி இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அதே மாதிரி பத்தில் ஒரு பாவி கிரகம் இருந்தால் பல மடங்கு உயர்வாங்கன்னு அர்த்தம். ஒரே வார்த்தை, அவ்வளோதான். ரிஷபராசி நாலில் கேது, கேந்திரத்தில் ராகு கேது யோகத்தில் கேந்திர யோகங்கிறது ஒரு விசேஷமான யோகம். இப்போ பாருங்கள், நிறைய பேர் வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க. வீட்டில் இருக்கிற கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிரும். சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உல்லாசமாக வாழ போகிறீங்க. வாழ்க்கையில் பாருங்கள், பங்களா, காரு எல்லாமே சரியாகும். கடன் பிரச்சனையை தீர்த்துரும். பொருளாதாரம் எவ்வளோ கடன் பிரச்சனை இப்போ தீர்ந்துரும் பாருங்கள். நோயா பகையா எல்லாமே சரியாயிருங்க. உடம்பு ஆரோக்கியம் வந்து சரியாயிரும். இத்தனை நாளாக உங்கள் உடம்புல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். எதுவுமே.